உயிரை விடுறதுக்கு கூட தயாராக இருப்பாங்க எங்கள் மக்கள். நாங்கள் தொண்டருங்க அப்படி இருந்தோம். இன்ன வரைக்கும் கூட யாருன்னா வேற எதனா சொன்னால் கூட சரி, ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு தான் தட்டி கேட்போம். ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி, நாங்கள் அடிச்சுட்டு துணிஞ்சு அடிச்சுட்டு கூட நாங்கள் வெளியே வந்துக்கிறோம். தவறாக ஒரு வாசை பேசுனாங்கன்னா எதுக்காக பேசுறீங்க, உங்க சோத்துக்கு வந்தாரா கஞ்சிக்கு வந்தாரா, எதுக்கு அவரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை என்னாகுது? எதிர்கட்சியாக கூட இருக்கட்டும், அவரை பற்றி தப்பான முறையில் பேசுனாங்கன்னா நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்ன வரைக்கும் எங்கள் அண்ணன் கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப அவர் சாமியாக தான் தெரிகிறாரு. அவர் இறந்துட்டாருன்னு நாங்கள் ஃபீல் பண்ணல. ஆனால் அவரை பார்த்தா எங்களுக்கு அவர் எங்களுக்கு நடத்துனதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு அழகாக வருது. அழைய கண்ட்ரோல் பண்ண முடியல. காலையில் வரும்போது கூட எங்களால் கண்ட்ரோல் பண்ணல. காலையில் வந்துட்டு கூட பார்த்துட்டு தான் போனோம். எப்படி நாங்கள் அவரை மறக்க முடியும்? ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அவரை ஃபோன் பண்ணி எங்களை எல்லாரும் எங்களை தலைமை அழகத்துக்கு கூப்பிட்டு எங்களை வர வச்சு அந்த அளவுக்கு எங்களை வந்து ஒரு வழி நடத்துனவர். நாங்கள் எப்படி மறக்க முடியும் அவரை? எங்களால் மறக்க முடியாது. நாங்கள் எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து கும்பிட்டுட்டு தான் போவோம். சாமியாக தான் நினைக்கிறோம் அவரை. எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து தான் அவருக்கு பார்த்துட்டு போயின்னே இருப்போம் நாங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
அவர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது விழாக்களுக்கு கூப்பிட்டு பரிசு கொடுப்பாரு, காசு கொடுப்பாருன்னு சொல்றீங்க. அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அது மாதிரி யாரும் கூப்பிட்டு கொடுத்துருக்காங்களா?
அந்த மாதிரி யாரும் கூப்பிட்டு கொடுக்க அவர் கொடுக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அண்ணா இருக்கிறாரு, இப்போ கூட நாங்கள் அவரை இறந்துட்டாவே நினைக்கல. ஆனால் எங்கள் கூட இருக்கிறாருன்ற இதுதான் வருது அவசரம். இறந்துட்டாருன்ற ஃபீலிங்கே கிடையாது. அண்ணா உயிரோட இங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான் வருது. எங்களுக்கு தலைமையில் இருக்கிற மாதிரி தான் என்ன வருது. அவர் செத்துட்டாருன்ற ஒரு இதுவே இல்லை. ஏன்னா நாங்கள் டெய்லி அவர் பார்க்குறோம், டெய்லி பார்க்குறோம், பார்த்துட்டு போகிறோம். அந்த இடத்துல அந்நியார் அந்நியார் அண்ணனோட குழந்தைங்க, அவர் இந்த இடத்துல அண்ணன் குழந்தைங்க நல்ல முறையில் வழி நடத்தணும்னு ஒரு பிரார்த்தனை, அவ்வளோதான். ஆனால் அவரை விடமாட்டோம் நாங்கள்.
நம்ம தமிழ்நாட்டிலே சென்னையிலே நிறைய நினைவிடங்கள் இருக்கு, பல கோடி போட்டு கட்டி வச்சிருக்காங்க.
ம் ஆ நாங்கள் அதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
அதுக்கெல்லாம் போவீங்களா?
ஏ ஏன்னு கேள, அண்ணனோட இருந்த இடத்துல யா எத்தனை பேர் எவ்வளோ முன்னோர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஏன் போக மாட்டீங்க?
ஆனால் அவங்க எவ்வளோ பேர் இறந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு உள்ளத்தில் யாரும் இடம் பிடிச்சது கிடையாது. ஆனால் எங்கள் அண்ணன் இடம் பிடிச்ச மாதிரி வேற யாருமே இடம் பிடிச்சது கிடையாது. என்ன அவர் எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பால் குடிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரிய முதியோர்கள்லேருந்து அவருக்கு அந்த அளவுக்கு மனசுல இடம் பிடிச்சி எல்லாருக்கும் நல்லதை செய்துட்டு போயிருக்கிறாரு. செய்தாருன்றதுக்கோசரம் ஒருத்தர் நல்லவராக நாங்கள் கூறலை. அவனை அவர் சின்னத்துலேருந்து அவர் கஷ்டப்பட்டு அவர் படம் நடித்து அவரோட உழைப்பில் எல்லாருக்கும் இறச்சிட்டு போயிருக்கிறாரு. அது பெரிய பெரிய ஒரு வெற்றி. எல்லாரும் வந்து மற்றவங்க வயிற்று அடித்து மற்றவங்க கிட்ட இருந்து பிடுங்கி மற்றவங்களுக்கு செய்வாங்க. இவர் அப்படி கிடையாது. இவரோட உழைப்பில் எல்லாருக்கும் மக்களுக்கு செய்திருக்கிறாரு. ஒவ்வொரு வாட்டி மீட்டிங் போடும்போதெல்லாம் இந்த அயன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பித்தளையில் அவர் அயன் பாக்ஸ் கொடுத்து அழகு பார்த்து வச்சுவர். அதே மாதிரி இந்த ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ மிஷின் கொடுத்து ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் இந்த பைக்கு கொடுத்தாரு.
கொஞ்சம் ஏழ்மையா இருக்கிற மக்களுங்களுக்கெல்லாம் வந்து தை மிஷின் வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ உழைப்பு எடுத்து நாங்கள் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ செய்திருக்கிறாரு. இதெல்லாம் லைனில் நின்று அழகாக பேர் குழிச்சு அழகாக யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்க சொல்லி எங்களை அழகு பார்த்தவர் தெரியுமா?
சரி, இந்த மாதிரி இன்னைக்கு மக்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணக்கூடிய தலைவர்கள் யாராவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்களா?
மற்ற மற்றவங்க கிட்ட இருந்து பிடுங்க தான் பார்ப்பாங்களா அவசரம். யாரும் வந்து இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கொடுக்க யாரும் இது கிடையாது. என்னோட மனசுல அவர் படத்துலேருந்து அவர் படம் வந்துட்டாவே சரி, நானெல்லாம் ரொம்ப பைத்தியம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளிலேருந்து அவர் படம்னா சைக்கிள் எடுத்துக்கின்னு எட்டு கிலோமீட்டர் போகணும் நாங்கெல்லாம் படம் பார்க்கறதுக்கு. சின்ன வயசுல இருந்து அவர் படம்னா சைக்கிள் எடுத்துன்னு எட்டு கிலோமீட்டர் சைக்கிளில் போய் பார்த்துட்டு வருவேன். எனக்கு அதுல இருந்து ரொம்ப மனசுல நின்னவர் அவரு. எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, ஆனா இந்த மாதிரி எங்க அண்ணன் மாதிரி யாருமே வரல.
சரி, ஓகே. இப்போ யாருடைய படத்தை போய் பஸ் பிடிச்சோ இல்ல ஆட்டோ பிடிச்சோ இல்ல சைக்கிள்லயோ போய் எட்டு கிலோமீட்டர் போய் பாக்கீங்க?
ஆஹா ஆஹா நாங்கள் பார்த்தது கிடையாது, போனது கிடையாது. நான் படம் பார்த்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வர படத்தை பார்க்கவும் பிடிக்கல, பார்க்கவும் முடியாது. ஏன்னா அந்த அவர் எடுத்து ஒவ்வொரு படமும் கருத்துக்களா, ஒரு குடும்பத்து படமா, ஒரு அரசாங்கம் படமா, அரசாங்க படம் நான் எங்கள் அண்ணா கூடலாம் நாங்கள் பண்ணியிருக்கிறேன். அரசாங்கம் படத்துல என் அண்ணா கூட லாஸ்ட்ல பண்ணது நான் அவரு கூட அந்த படம் மட்டும்தான். ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப காயப்படுத்துது, ரொம்ப வலிக்குது. அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அண்ணா கூட நாங்கள் நடிச்சோமே, எங்கள் அண்ணா இல்லையே, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறோம். அவர் படம்னா எங்கே எங்கே ஒரு ஃபோன் போட்டால் போகிறோம், நான் வரேன் நீ வரேன்னு ஐம்பது பேர் அறுபது பேர் ஆளை கூட்டுக்குன்னு போவேன். அதெல்லாம் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டப்படுறோம் இப்போ நாங்கள்.
சரி, ஓகே. இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அப்படி நல்லவர் இப்படி நல்லவர், தையல் மிஷின் கொடுத்தாரு, சாப்பாடு போட்டாரு, வீடு கட்டி கொடுத்தாருலாம் சொல்றீங்களே, இருக்கும்போது பல பேர் அவர் ஆதரிக்கலையே, இதுக்கு என்ன சொல்றீங்க?
இருக்கும்போதுன்னா அவர் யாரையும் ஆதரிக்கலைன்னா அவர் வந்து எதை பற்றி யாரை பற்றி நம்பி எனக்கு அது கொடு இது கொடுன்னு அவர் போகலையே. அவர் உடம்பு சரியில்லைன்னு தானே வீட்டில் தானே வச்சு ஹாஸ்பிட்டல் தானே வச்சு பார்த்தாங்க. மற்றபடி யாரும் என்ன ஏதுன்னு அவர் ஒரு நடிக்கிற நம்மளோட உதவி என்ன அவங்களுக்கு தேவைப்பட போகுது அப்படிதான் மனுஷன் கருதுனாங்களோசரம். மற்றபடி வேற ஒன்றும் தவறான இதெல்லாம் கிடையாது. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க அவரை பற்றி. அவரை பேசும்போதெல்லாம் நாங்களாம் எவ்வளோ சண்டை போட்டு ஜெயிலுக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். எங்களெல்லாம் பிடிச்சி போட்டு அரெஸ்ட் பண்ணாங்க இந்த சத்திரத்தெல்லாம். ஆ குடிச்சிட்டு வந்து பேசுறாரு அப்படின்வாங்க. நீ தான் ஊற்றி குடிச்சான்னு நாங்களாம் போராடி இருக்கிறோம். நாங்களாம் சேரால் அடிபட்டு இருக்கிறோம். கிட்ட அடி தடி எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அவரை வந்து அப்படி கேட்கும் போதெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களை எதை வேணாலும் கேளு, எங்கள் அண்ணனை பேசாத அப்படிதான் நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்கள் அண்ணனை பேசாத நீங்கள் தான். ஆனால் ஒரு ஒரு ஒவ்வொருத்தர் கேட்பாங்க, அவர் கண்ணு பாரு எப்படி இது பாருன்னா, அவர் கண்ணே பருப்புலேருந்து அப்படித்தான் நீ குடிச்சிட்டு வந்து பேசுறாரு அப்படின்னாங்க. நாக்க கடிச்சுக்கின்னு பேசுறாரு பாருலாம் பேசுவாங்க. கூட்டத்தெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் பொம்பளைங்களா சேர்ந்துன்னு பேசுறவங்கள வச்சிருக்கிறோம், அடிச்சிருக்கிறோம், நாங்களும் உத வாங்கின்னு வந்திருக்கிறோம். ஏன்னு கேட்டால் எங்கள் அண்ணனை பற்றி இப்படி ஏன் தவறுதலை பேசுனாங்க, இன்னும் உங்கள் வீட்டில் பேசுன மாதிரி பேசுறீங்களா அப்படின்வாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் கூட பிறந்தாதான் அண்ணன் கிடையாது, அவர் அதை விட மேலே அப்படின்ட்டு நாங்கள் எவ்வளோ போராடி இருக்கிறோம். ஒவ்வொரு மீட்டிங்கு நாங்கள் சேலம் திருச்சி எவ்வளோ மீட்டிங் போய்க்கிறோம். யாருக்கும் வயசானவங்க அறியாதவங்க யாருக்கும் எந்த ஒரு அசமாதமும் எந்த ஒரு அசமாவும் நடக்காத அவங்கள சேஃப்டியாக கொண்டு வந்து சென்னையில் கொண்டு வந்து விட்டுட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு வருவோம். அவர் அந்த மாதிரி ஒரு ஆள், மற்றபடி வேற ஒரு இதுவும் கிடையாது. போலீஸ்காரங்களே கேட்டாங்க எங்களை, இந்த அளவுக்கு நீங்கள் கூடி அழுவுறீங்களே, உங்களுக்கு என்ன செய்தாருன்னு கேட்டாங்க. மேடம், அவர் கொடுத்தா தான் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கொடுக்காத பெரிய ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போய்க்கிறாரு அவரு. புரியுமா? ரெண்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. எங்கள் அண்ணன் பசங்க ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. எங்கள் அதுங்க தான் தெய்வம் இனிமேட்டில். அந்த தெய்வத்தை வந்து பார்க்கறதுக்கு ரெண்டு தெய்வத்தை கொடுத்துட்டு போய்க்கிறாரு. இப்படி தான் நாங்கள் பேசி சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறோம். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இவங்க தருவாங்க அவங்க தருவாங்க, கட்சியில் போனால் காசு கொடுப்பாங்களான்னு நாங்கள் போகிறவங்க கிடையாது. அவர் ஒரு குரல் கொடுத்தா நாங்கள் எவ்வியாக நிற்போம். இதுதான் எங்களோட பெருமை. அவருக்கு எங்களுக்கு பெருமையை தான் காமிச்சிட்டு போய்க்கிறாரு தெரியுமா? அவரோட எங்களுக்கு ரொம்ப பெருமையை கொடுத்துட்டு போய்க்கிறாரு. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன்.
சரி, ஓகே. கேப்டனை ஆதரிச்ச மாதிரி அவங்க பசங்களை ஆதரிப்பீங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா ஆதரிப்போம்.
கேப்டனை ஆதரிச்ச மாதிரி அவங்க பசங்க.
கண்டிப்பா தம்பி கையை பிடிச்சி கூட, அண்ணா இறந்துட்டு உடனே மூணாவது நாள் வந்து கூட நான் பேட்டி கொடுத்துட்டு தம்பிக்கிட்ட, எப்பா அன் அப்பா இருந்த இடத்துல எங்க அண்ணன் இருந்த இடத்துல நீ வழி நடத்தணும், எங்க அண்ணா எப்படி இருந்தாரோ அந்த வழியா நீ நடத்தணும்பா அப்படின்னு அவர் கையை பிடிச்சி கும்பிட்டுட்டு இந்த வார்த்தை சொல்லிட்டு போனானா. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க என்னோட தொண்டர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. என் கூட இருக்கிற லேடிஸ் எல்லாம் மகளிர் மக்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நாங்கள் அவ்வளவும் ஒற்றுமையாக நின்று ஒற்றுமையாக அவருக்காக நாங்கள் பாடுபட்டோம். ஆனால் மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. உயிரை விடுறதுக்கு கூட தயாராக இருப்பாங்க எங்கள் மக்கள். நாங்கள் தொண்டருங்க அப்படி இருந்தோம். இன்ன வரைக்கும் கூட யாருன்னா வேற எதனா சொன்னால் கூட சரி, ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு தான் தட்டி கேட்போம். ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, நாங்கள் அடிச்சுட்டு துணிஞ்சு அடிச்சுட்டு கூட நாங்கள் வெளியே வந்துக்கிறோம். தவறாக ஒரு வாசை பேசுனாங்கன்னா எதுக்காக பேசுறீங்க, உங்க சோத்துக்கு வந்தாரா கஞ்சிக்கு வந்தாரா, எதுக்கு அவரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை என்னாகுது? எதிர்கட்சியாக கூட இருக்கட்டும், அவரை பற்றி தப்பான மாதிரில பேசுனாங்கன்னா நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்ன வரைக்கும் எங்கள் அண்ணன் கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப அவர் சாமியாக தான் தெரிகிறாரு. அவர் இறந்துட்டாருன்னு நாங்கள் ஃபீல் பண்ணல. ஆனால் அவரை பார்த்தா எங்களுக்கு அவர் எங்களுக்கு நடத்துனதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு அழகாக வருது. அழைய கண்ட்ரோல் பண்ண முடியல. காலையில் வரும்போது கூட எங்களால் கண்ட்ரோல் பண்ணல. காலையில் வந்துட்டு கூட பார்த்துட்டு தான் போனோம்.